அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சனிக்கிழமை செய்யக்கூடிய முக்கியமான பரிகாரம் குறித்து நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அடகு வைத்த நகையை மீட்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அது. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதையும் பார்த்து அதன்படி செய்யுங்க. இன்று சனிக்கிழமை மாலை நேரம் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் தாராளமாக அந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் சேர்வதற்குண்டான ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அற்புதமான பரிகாரம், எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு இலையை வச்சு செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். எல்லாருக்குமே பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது இந்த கடன் பிரச்சனை தான். கடன் தீரணும் கடன் தீரணும்னு சொல்லி தான் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம கிட்ட பரிகாரம் சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. ஒவ்வொரு பரிகாரத்திற்கும் ஒவ்வொரு பலன் வந்து உண்டு. ஏன்னா அதில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இருக்குது இல்லையா, அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு. அதன்படி நம்ம அந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமாக பலன் வந்து கிடைக்கும். அதே போல் இந்த பரிகாரம் அப்படிங்கிறது செஞ்சு எல்லாருக்கும் பலன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடைக்காது. கிடைக்கும், ஆனால் காலதாமதம் ஆகும். ஏன்னா கர்மாவின் அடிப்படைப்படி தான் நமக்கான நன்மைகள் வந்து சேரும். ஆனால் ஒருபோதும் நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டிற்கும் பரிகாரத்திற்கும் பலன் இல்லாமல் போகவே போகாது. கண்டிப்பாக வந்து நீங்கள் செய்யறதெல்லாம் அப்படியே வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய கர்ம வினைகள் தீர தீர உங்களுக்கான நல்ல பலன்கள் வந்துட்டே இருக்கும். அதனால நம்பிக்கையோடு செய்யுங்க. இன்னைக்கு செஞ்சு நாளைக்கே வந்தாலும் பலன் கிடைக்காது. ஏன்னா நிறைய சகோதரிகளுக்கு ரெண்டு நாள்லயே பலன் கிடைச்சிருக்குது. சில பேர்த்துக்கு ரெண்டு வாரம் ஆனா கூட தாமதம் ஆயிட்டு இருக்குது. அதான், ஆனால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். சரிங்களா? அதனால நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. கர்மாவின் அடிப்படைப்படி நிச்சயம் உங்களுக்கான பலன் கிடைத்தே தீரும். இந்த பணம் சேர்வதற்குண்டான பரிகாரத்துக்கு நம்ம இன்னைக்கு பயன்படுத்த போற பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருந்துளசி இலை. இந்த கருந்துளசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விஷ்ணு துளசி, கிருஷ்ண துளசி அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. மேலும் வாராகி எண்ணெய் வழிபாடு செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கருந்துளசியின் அற்புதம் வந்து நல்லாவே தெரியும். ஏன்னா கருந்துளசியை வச்சு வழிபாடு பண்ணுனா நிறைய பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது குறித்து நான் நிறைய வீடியோக்கள் சென்ற ஆண்டே வந்து போட்டிருக்கேன். அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த இந்த கருந்துளசி இலையை தான் நாம் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்த போகிறோம். சாதாரணமான நாட்களில் இப்படி செய்யும் போதே நம்மளுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். அப்படிங்கும்போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, அதுவும் மார்கழி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமை. மார்கழி மாதம் அப்படின்னாவே பெருமாளுக்கு மிகவும் விசேஷமான மாதம் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அதிலும் இந்த புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த மூன்று கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு உங்க நிறைய பேர்த்துக்கு தெரியும். அந்த வகையில பார்க்கும்போது மகாவிஷ்ணுக்கு உகந்த இந்த விஷ்ணு துளசியை பயன்படுத்தி மார்கழி மாத சனிக்கிழமை இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஒருவேளை இன்னைக்கு நாங்கள் செய்ய தவறுனா என்னைக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமையுமே செய்யலாம். அதாவது மார்கழி மாதம்ங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷல் தான். ஒருவேளை மார்கழி மாத சனிக்கிழமையை மிஸ் பண்ணவங்க, செய்ய தவறுனவங்க எல்லாம் வந்து நீங்கள் ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமையும் இது போலவே வந்து செஞ்சுக்கலாம். அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம்னு சொல்லிடுறேன். இது துளசியை வச்சு செய்யறதுனால கட்டாயம் மாதவிடாய் சமயத்தில் பெண்கள் இதை செய்யக்கூடாது. ஒருவேளை ஐந்து நாட்களாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணிட்டு செய்யுங்க. இந்த சனிக்கிழமை இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இதை செய்யும்போது பூஜை அறையில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சு செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை கொடுக்கும். மேலும் பஞ்சபாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர் பிடிச்சு ரெண்டு துளசி இலையும் போட்டு சிறிது பச்சை கற்பூரத்தையும் போட்டு வச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமா நூறு சதவீத உடனடி பலனே உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த கருந்துளசி இலைகளை நீங்கள் வந்து பறிச்சுட்டு வந்துருங்க. நல்லா கழுவி நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு அந்த இலையில மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. சும்மா எல்லாத்துக்கும் வைக்கணுன்ட்டு இல்லை, ஏதாவது ஒரு மூன்று இலைக்கு மட்டும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் இட்டு அதை மங்களகரமானதாக மாற்றிக்கோங்க. ஏன்னா இது நம்ம பணவசியம் ஏற்படணும்னு செய்கிறோம் இல்லையா, அதனால வந்து இதை நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஈரமில்லாமல் பார்த்துக்கோங்க. நான் திரும்பவும் ஒரு முறை சொல்லிடுறேன். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு கிராம்பு. இந்த கிராம்பு பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மொட்டுக்கள் எல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. மொட்டு இல்லாத கிராம்பை பரிகாரத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. இந்த கிராம்பை வச்சு நிறைய பரிகாரம் நம்ம சேனல்ல வந்து நான் சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? அப்படி இருக்கும்போது இன்றைக்கும் அதை தான் பயன்படுத்துகிறோம். ஆறுங்கிற எண்ணிக்கை சுக்கிர பகவானுக்கு உகந்ததாக கருதப்படுறதுனால நாம் பண தேவைக்காக செய்கிறோம். அதனால ஆறு கிராம்பை வந்து நாம் எடுத்துக்கிறோம். இது கூட சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். கட்டாயம் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பணவசியத்தை ஈர்க்கக்கூடியது. நம்ம இப்படி ஒரு பொருளை வச்சாலே நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கும்போது நாம் இது போல மூன்று பொருட்களை சேர்த்து பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கான பலன் வந்து சீக்கிரமா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை பயன்படுத்துகிறோம். இன்னும் சொல்லணும் அப்படின்னா இது கூடவே மூன்று ஏலக்காய் பயன்படுத்துவதும் ரொம்ப சிறப்பு. ஆனால் ஏலக்காய் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து ஒரு மூணு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அப்படி ஏலக்காய் எடுத்துக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நல்லா அந்த விதைகளெல்லாம் தெரியாத மாதிரி நல்லா மூடுன இந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். இந்த பரிகாரத்துக்குன்னு கரெக்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா கருந்துளசி, பச்சை கற்பூரம், ஆறு கிராம்பு, இது மூணு தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஏலக்காய் அப்படிங்கிறது ஆப்ஷனல். இது கூட நீங்கள் ஒரு ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த நாணயம்னு உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். அது நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நான் நிறைய முறை வந்து இதை சொல்லியிருக்கேன். அதனால் ஒரு ரூபாய் நாணயத்தை அவசியமாக வந்து எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் பூஜை அறையில் வச்சு ஆத்மார்த்தமாக மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மேலும் கடன் தொல்லை தீரணும்ட்டு இன்னைக்கு சனிக்கிழமையா இருக்கிறதுனால சனீஸ்வர பகவானையும் ஹனுமனையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதுவும் இப்பெல்லாம் சனி பெயர்ச்சி வேற நிறைய பேர்த்துக்கு நடந்துட்டு இருக்குது இல்லையா? அதனால சனீஸ்வர பகவானை மனதிற்குள்ளாரையே வந்து வேண்டிக்கோங்க. எங்களுக்கு எந்த துன்பங்களும் நெருங்கக்கூடாது, கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. அடுத்து ரெண்டு நிறத்துல வந்து துணி சொல்றேன். இது உங்க வீட்டுல எது இருக்கோ அதை நீங்க எடுத்துக்கோங்க. ஒன்னா வெள்ளை நிற துணி வந்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பச்சை நிற துணி வந்து எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு கலர் தவிர வேற எதுவும் வேண்டாம். இந்த துணி பார்த்தீங்கன்னா பாலிஸ்டரா இருக்கலாம், பட்டா இருக்கலாம், அதாவது சில்க் காட்டனாக இருக்கலாம், இல்லைன்னா காட்டன் துணியாகவும் இருக்கலாம். இதை வந்து நீங்கள் சதுர வடிவில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளை அல்லது பச்சை இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் பயன்படுத்தணும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம இந்த எல்லாம் சேர்த்து வச்சோம் இல்லையா, இந்த பொருட்கள் பூஜை அறையிலையும் வச்சு வழிபாடு செஞ்சோம் இல்லையா, இதை அப்படியே வந்து அந்த துணியில் வச்சு ஒரு சின்ன மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. கட்டிட்டு இதுக்கும் வந்து சாம்பிராணி, ஊதுபத்தி இதெல்லாம் வந்து காட்டிக்கோங்க. காட்டிட்டு வேண்டிக்கிட்ட பிறகு நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய உங்கள் பீரோ இருக்குது இல்லையா, பீரோ இருந்துச்சுன்னா பீரோவில் வைங்க, இல்லைன்னா பணம் எங்கே வைப்பீங்களோ அங்கே வந்து பத்திரமா வச்சுருங்க. நம்ம இப்படி மூட்டையாக கட்டி வைக்கிறதுனால தான் நான் துளசியை நல்லா கழுவிட்டு தொடச்சி எடுத்துருங்க, ஈரம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னேன், சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் மூட்டையை கட்டி நீங்கள் அங்கே வச்சிட்றீங்க இல்லையா, இது போல் உங்களுக்கு ரெண்டு மூன்று மூட்டைகள் தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் சின்ன சின்னதாக செஞ்சு உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ எங்கே வேண்டுமானாலும் வச்சுக்கலாம். இதனால் நமக்கு பண சேர்க்கை வந்து அதிகரிக்கும். பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கும்போது தாராளமாக கடனை வந்து நம்ம அடைச்சி முடிச்சிடலாம். அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் துளசியை வச்சு நம்ம ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா அது நிச்சயமாக வந்து பலன் கொடுக்கும். அப்படி இருக்கும்போது மார்கழி மாதத்தில் சனிக்கிழமை விஷ்ணு துளசியை வச்சு இந்த பரிகாரம் செஞ்சுருக்கோம். அதனால நிச்சயம் வந்து நமக்கு கடன் பிரச்சனையும் தீரும், பணமும் சேரும். சரி, இது எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய பச்சை கற்பூரமானது அப்படியே வந்து கரைஞ்சு போயிடுக்குங்க. அந்த ஏலக்காய் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் அதுவும் ஒன்றும் அந்த அளவுக்கு கெட்டு போகாது சீக்கிரமாக. கிராம்பும் அதே போல தான். மேலும் அந்த நாணயம் அது அப்படியே இருக்கும். துளசி இலை அப்படின்னு பார்க்கும்போது அது கொஞ்சம் காஞ்சிருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து வருத்தப்பட தேவையில்லை. ஏன்னா துளசி இலை காய்ந்தாலும் சக்தி வந்து குறையாது, எதிர்மறை ஆற்றலை ஈர்க்காது. அதனால நீங்கள் தாராளமாக வச்சிருக்கலாம். தேவைப்பட்டால் இன்னும் ஒரு சனிக்கிழமை நாளாக பார்த்து, அது இப்பன்ட்டு இல்லை, ஒரு மாதம் கழித்து கூட அந்த துளசியை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு அந்த கிராம்பை கூட நீங்கள் அந்த கற்பூரம் வச்சுருக்கீங்களே வீட்டில் சூடம் கட்டுற கற்பூரம், அந்த கற்பூரத்தோடு சேர்த்து எரித்து வீடு முழுவதும் காட்டினீங்க அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜி வந்து நீங்கும்.
ஏலக்காயும் அதே போல் நீங்கள் எரிக்கலாம், இல்லைன்னா கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். அதில் வச்சிருக்கிற நாணயத்தை மட்டும் நீங்கள் உங்களுடைய பீரோலேயே அப்படியே வச்சுக்கோங்க. மறுபடியும் புதிதாக இதே போல் பொருட்களை வந்து நீங்கள் பயன்படுத்தி ஒரு சனிக்கிழமை நாளாக பார்த்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அற்புதமான பரிகாரம், அருமையான நாள், தவற விடாதீங்க. இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.